சன் பிக்சர்ஸ் நிறுவனம் வந்து இப்போ ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதாவது அது வந்து தலைவர் படத்தோடைய அப்டேட் தான் அப்படிங்கிறத அவங்க வந்து சிம்பாலிக்காக சொல்லியிருக்காங்க. தலைவரோட ரசிகர்கள் எல்லாருமே ரொம்ப ஆவலாக காத்துட்டு இருந்தது jailer 2 படத்துடைய அப்டேட் வெளியாகும் அப்படின்னு தான். தலைவரோட பிறந்த நாளைக்கே jailer 2 படத்துடைய அப்டேட் ஏதாவது வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஒரு வீடியோ கூட ஷூட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு எல்லாம் தகவல் வெளியாகிட்டு இருந்தது. பட் அது பற்றிய எந்த அஃபீஷியலான அனௌன்ஸ்மெண்ட்டும் வராததுனால தலைவரோட ரசிகர்கள் வந்து கொஞ்சம் ஏமாற்றத்தில் இருந்தாங்க. இப்போது அவங்க ஏமாற்றத்தை ஒரு சந்தோஷமாக மாற்றும் வகையில் ஒரு அறிவிப்பை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் கொடுத்துருக்காங்க. அதாவது அவங்களுடைய நெக்ஸ்ட் படம் பற்றிய ஒரு சூப்பரான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் அப்படிங்கிறத தான் அவங்க வந்து இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது வந்து தலைவர் படத்துடைய அப்டேட் தான் அப்படின்னு அவங்க சொல்லலை அப்படின்னாலும் அவங்க சொல்லியிருக்கிற அந்த விஷயத்தை வச்சு பார்க்கும்போது அது சூப்பர் ஸ்டாருடைய படம் தான் அப்படிங்கிறத ரசிகர்கள் வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. ஏன்னா சூப்பர் ஸ்டாருக்கு வர அந்த டைட்டிலை போட்டு the next super சாகா அப்படின்னு அவங்க வந்து ஒரு அறிவிப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸ்டே டியூன்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விரைவில் இது பற்றிய அறிவிப்பு வெளியாகும். அநேகமாக பொங்கலுக்கு வெளியாகலாம். அந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் நம்ம ஆட்கள்லாம் jailer 2 jailer 2 அப்படின்னு பயங்கரமாக ஃபயர் விட்டுட்ருக்காங்க. கண்டிப்பாக அது jailer 2 அப்டேட்டாக தான் இருக்க முடியும். நீங்கள் jailer 2க்கு எந்த அளவுக்கு வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.